நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கும் சேர்த்து நம்முடைய தாய்மார்களுக்கும் சேர்த்து சில விஷயங்களை மனதிலே இருத்தி வைக்க வேண்டிய சில விஷயங்களை சொல்லி நான் முடிப்பேன். இஸ்லாம் என்பது ஒரு சடங்கோ சம்பிரதாயமோ அல்ல. இஸ்லாத்துக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, ஆனால் அந்த அடையாளம் இஸ்லாம் அல்ல. தாடி இஸ்லாமுக்கு ஒரு அடையாளம், ஆனால் இஸ்லாம் தாடி அல்ல. தொப்பி இஸ்லாமுக்கு ஒரு அடையாளம், ஆனால் இஸ்லாம் தொப்பி அல்ல. இந்த ஜுப்பா இஸ்லாமுக்கு ஒரு அடையாளம், ஆனால் ஜுப்பா இஸ்லாம் அல்ல. இன்றைக்கு இதை வேறுபடுத்தி அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். இல்லை என்று சொன்னால் நாம் போய்கொண்டிருக்கிறதை அல்லாஹ் குர்ஆனையை கேட்கிறான், ஃபைன தத்ஹபூன். இந்த ஒரு வார்த்தை போதும் சகோதரர்களே. குர்ஆன் ஆழமானது, அழுத்தமானது. குர்ஆனுடைய ஒவ்வொரு சொல்லும் அதனுடைய கருத்து ஆழத்தை எடுத்து ஆராய்வோமே ஆனால் காலம் முடிந்து விடும், ஆனால் குர்ஆனுடைய கருத்து முடிவடையாது. வாழ்க்கை முடிந்து விடும், ஆனால் குர்ஆனுடைய சொல் நயமும் பொருள் நயமும் முடிவடைகிற ஒன்றல்ல. அப்படிப்பட்ட குர்ஆனை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த குர்ஆனுக்காக ஒரு மாநாடு எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே பாராட்ட வேண்டியது. உண்மையிலே குர்ஆன் ஒரு விளங்க வேண்டிய ஒன்று. மிக பல தடவைகளில் நான் வருத்தத்தோடு, என் மீதே வருத்தப்பட்டு, நாமும் சொல்லுகிறோமே தவிர அந்த குர்ஆனை ஆய்ந்ததில்லையே, குர்ஆனை ஆராய்ச்சிக்கு எடுத்துக் கொண்டதில்லையே, குர்ஆனை வாழ்க்கையினுடைய ஒரு சாசனமாக நாம் எடுத்துக்கொண்டதில்லையே. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? குர்ஆனுடைய அடிப்படையிலே இருக்க வேண்டும். குர்ஆன் என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. குர்ஆனை வேதம் என்று சொல்லி, குர்ஆனை ஓதுதல் என்று சொல்லி, அதை ஓதி பார்ப்பதற்கே ஒதுக்கிவிட்ட சமுதாயமே எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? ஃபைன தத்ஹபூன். நான் என்னுடைய சொல்லை ஓதி பார்ப்பதற்கும் ஊறி பார்ப்பதற்கும் மட்டுமே ஆக்கிவிட்ட சமுதாயமே, ஃபைன தத்ஹபூன், நீங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இது மனித சமுதாயத்துக்கு, உலக மக்களுக்கு போதனையாக வந்தது என்று வேறொன்றுமில்லை. வேறொன்றுமில்லை என்றால் என்ன அர்த்தம்? இது பேய் ஓட்டுவதற்கு வரவில்லை, பிசாசு ஓட்டுவதற்கு வரவில்லை, இது வெறும் பரக்கத்துக்காக வென்ற பரக்கத்து இருக்கிறது, யார் இல்லை என்று சொன்னது? பிரியாணியிலே வாசம் இருக்கிறது, யார் இல்லை என்று சொன்னது? ஆனால் பிரியாணியை வாசனைக்காக சமைத்தவர்கள் உலகத்திலே யாராவது உற்பத்தியாகி இருக்கிறார்களா? சாப்பிடவில்லை. என்னவென்று கேட்டால் பிரியாணியில நல்ல வாசனை வருதுங்கல்ல, அது போதும். சகோதரர்களே, பிரியாணியினுடைய வாசனைக்காக சமைத்தவர்களை பார்க்க முடியாது அல்லவா? அதே போல இந்த குர்ஆனை அதனுடைய வெறும், அதாவது சில உலகாதாயங்கள் தேடிக்கொள்வதற்காக யாராவது அதை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் பச்சையாக சொல்ல விரும்புவேன், அது நம்முடைய குர்ஆனுக்கு செய்கிற துரோகம் சகோதரர்களே.
சாதாரண விஷயம் அல்ல அது. இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இது உலக மக்களுக்கு திக்ராக வந்திருக்கிறது, படிப்பனையாக வந்திருக்கிறது, போதனையாக வந்திருக்கிறது, வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக வந்திருக்கிறது, வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லுவதற்காக வந்திருக்கிறது. பிறந்தால் எப்படி, இருந்தால் எப்படி, இறந்தால் எப்படி, வாழ்ந்தால் எப்படி, வாழ்க்கை முடிந்தால் எப்படி, ஆண் எப்படி, பெண் எப்படி, பெரியவர்கள் எப்படி, சிறியவர்கள் எப்படி, வியாபாரம் எப்படி, உத்தியோகம் எப்படி, உழைப்பு எப்படி, உழைப்பது எப்படி, நிற்பது எப்படி, படுப்பது எப்படி, அத்தனைக்கு வழிகாட்டியாக குர்ஆன் வந்திருக்கிறது. இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்கள் அத்தனை பேருக்கும், அவர்கள் அமெரிக்காவினுடைய உச்சஸ்தானத்திலே இருந்தாலும் சரி, அல்லது இந்தியாவினுடைய அடிமட்ட தொண்டர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது இந்தியாவினுடைய ஆகச் சிறுவராக இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் வழிகாட்டியாக வந்திருப்பது இந்த குர்ஆன். ஆனால் குர்ஆனை நாம் மறந்திருக்கிற இந்த காலகட்டத்திலே இந்த சமுதாயத்துக்கு குர்ஆனுடைய போதனைகளை எடுத்து ஓதுவதற்காக வேண்டி அதை எழுத்தாக ஓதி, கிராத்தின் மூலமாக ஓதி, அதன் மூலமும் கவர்ந்து அதனுடைய அர்த்தங்களை சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை தந்து இந்த குர்ஆன் மஜ்லிஸ் இதை சார்ந்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே அதை பாராட்ட வேண்டிய விஷயம். வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, குர்ஆன் என்ன சொல்லுகிறது? இந்த குர்ஆன் உங்களுக்கு ஒரு வழியை காட்டுகிறது. அந்த வழிக்கு சேர்த்து அல்லாஹ் என்ன பெயர் வைத்தான் தெரியுமா சகோதரர்களே? வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய ஃபர்தான துஆ ஒன்றே ஒன்றுதான். ஒரு துஆ செய்வது ஃபர்து. மற்ற துஆவெல்லாம் நாம் விரும்பினால் செய்யலாம், செய்வது நல்லது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், செய்ய வேண்டும். என்னென்ன துஆ செய்தார்கள் தெரியுமா? ஒரு தடவை யாராவது ஒரு தலைப்பு இப்படி கொடுத்து ஒரு 2 மணி நேரம் பேச சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆக்கள் எப்படி? ஞாபகம் வந்ததனால சொல்லுகிறேன். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக வலா யர்ஹம்னா. இது ஒரு துஆ. ரசூலுல்லாஹ் துஆ செய்தார்கள், எக்கச்சக்கமான துஆக்கள். அதிலே யார் கேட்டார்களோ, கேட்டது யாருக்கு ஞாபகம் இருந்ததோ அதுதான் ஹதீஸிலே கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் செய்த துஆவை காதிலே கேட்காமலே கூட எத்தனையோ துஆக்கள் செய்திருப்பார்கள். அதிலே நிறைய துஆக்களிலே ஒரு துஆ, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக வலா யர்ஹம்னா. யா அல்லாஹ், எங்களின் மீது சாட்டி விடாதே. யாரை சாட்டி விடாதே? மல்லா யகாஃபுக, உன்னை பயப்படாதவர்களை, வலா யர்ஹம்னா, எங்களின் மீது இரக்கம் காட்டாதவர்களை எங்களுக்கு அதிகாரிகளாக ஆக்காதே. இந்த துஆவிலிருந்து இது புரிகிறது அல்லவா? என்ன புரிகிறது? அதிகாரியாக வருகிறவருக்கு முதலில் இருக்க வேண்டிய அம்சம் அல்லாஹ்வினுடைய அச்சம். இரண்டாவது இருக்க வேண்டிய அம்சம் யாரின் மீது அதிகாரம் செய்கிறாரோ அவரின் மீது இரக்கம். ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்க வேண்டும் அவருக்கு. அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் எப்படியும் நடந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிடவும் கூடாது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணத்தினாலே மனிதர்களை போய் நெருக்கவும் கூடாது. ஒரு பக்கம் மல்லா யகாஃபுக்க, உன்னை பயக்காதவர்களாக இருக்கக்கூடாது. வலா யர்ஹமுனா, எங்களின் மீது இரக்கம் காட்டாதவர்களாக இருக்கக்கூடாது. ஆக அதிகாரியாக யார் வந்தாலும் சரி, அவர் ஊருக்கு அதிகாரியாக வந்தாலும் சரி, அவர் விஏஓவாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த உலகத்துக்கே அதிபதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு இருக்க வேண்டிய முதல் தகுதி அல்லாஹ்வுடைய அச்சம்.
அல்லாஹ்வுடைய அச்சம். இரண்டாவது தகுதி, மனிதர்கள் மீது யார் மீது அதிகாரம் செய்கிறாரோ அவர்கள் மீது இரக்கம். இந்த இரண்டு தகுதியும் அவருக்கு இருந்தால் உலகத்தினுடைய நிர்வாகத்தை அவர் சரியாக நடத்த முடியும். இந்த அல்லாஹ்வுடைய அச்சம் என்று சொல்லுகிற வேளையில ஒன்றை கவனிக்க வேண்டும் சகோதரர்களே. ரஸுல் ஹிக்மத்தி மகாஃபத்துல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹிக்மத்திலேயே, ஹிக்மத்னு சொன்னா நுண்ணறிவு, மகா பெரும் மேதாவிலாசம், அறிவு, ஞானம், பொக்கிஷம், அறிவு பொக்கிஷம், அறிவு சுரங்கம் என்றெல்லாம் சொல்லுவதற்கு தகுதி படைத்த முதல் காரியம் எது என்று சொன்னால் ரஸுல் ஹிக்மதி, ஹிக்மத்தினுடைய தலை மகாஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சுவதுதான். அவர் அல்லாஹ்வை அஞ்சுகிறார் என்றால் மற்ற ஹிக்மத்தெல்லாம் தானாக வரும். எப்படி நிர்வாகம் செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி அதிகாரிகளை நடத்த வேண்டும், எப்படி கீழுள்ளவர்களை நடத்த வேண்டும், எப்படி மேலுள்ளவர்களுக்கு பணிய வேண்டும், எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த உலகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறதே, முதல் காரணம் இதுதான், அல்லாஹ்வுடைய அச்சமில்லை, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையும் இல்லை. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்கள் ஆழமானவை, அர்த்தமுள்ளவை, மிகவும் பொருத்தமானவை. அந்த வகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டினார்கள், குர்ஆனின் மூலமாக வழிகாட்டினார்கள். குர்ஆன் நமக்கு ஒரு துஆவை நம் மீது கடமையாக்கி இருக்கிறது. என்ன ஒரு துஆ? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். ஒவ்வொரு தொழுகையினுடைய ரக்காத்திலும் ஓத வேண்டும். ஒன்று நாமே ஓதுகிறோம், அல்லது இமாம் ஓதுகிறார். இமாம் ஓதுவதும் நாம் ஓதுவது போலதான், நமக்கு சேர்த்து தான் இமாம் ஓதுகிறார். மன் கான லஹு இமாமுன் ஃபக்ராஅத்துல் இமாமி கிராஅத்துல் லஹு. யாருக்கு இமாம் இருக்கிறாரோ இமாமுடைய கிராத் பின்னால் உள்ளவருக்கும் கிராத் தான். இமாம் ஓதுவது நமக்கும் சேர்த்து தான். எனவேதான் நாம் ஆமீன் சொல்லுகிறோம். ஆக ஒவ்வொரு ரக்காத்திலையும் நாம் நேரடியாகவோ அல்லது இமாமின் மூலமாகவோ சூரே ஃபாத்திஹா ஓதியே ஆக வேண்டும். சூரே ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை. சூரே ஃபாத்திஹாவுடைய கடைசி இதுதான் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு சிராத்தே முஸ்தகீம் காட்டுவாயாக. தீனுக்கு அல்லாஹ் சேர்த்து மொத்தமாக வைத்த ஒரு பெயர் சிராத்தே முஸ்தகீம், நேரான பாதை. நேரான பாதை எதற்கு நேரான பாதை? எல்லோருக்கும் நேரான பாதை. இதை இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த தீன் ஆகிறது, இந்த குர்ஆன் ஆகிறது, யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், அக்வமான பாதை. அக்வம் என்று சொன்னால் நடுநிலையான பாதை. ஒரே ஒரு புறம் அது கூடுதலாகி விடவோ அல்லது ஒரு புறம் அது குறைவாகி விடவோ கூடாது. நடுநிலையாக போய்க்கொண்டே இருக்க வேண்டும். சென்ட்ரலிலே போய்க்கொண்டே இருக்க வேண்டும். மத்திய பாகத்திலே போய்க்கொண்டே இருக்க வேண்டும். ஓரத்துக்கு போகக்கூடாது. ஓரத்துக்கு போனால் அது விழுந்து விடுகிற வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் சிராத், இது பாதை, முஸ்தகீம் நடுநிலையான பாதை, அக்குவமான பாதை. அந்த பாதை யாருடைய பாதை? அண்ணன் தாலைஹிம் மினன் நபிய்யீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நபிமார்களுடைய பாதை, சித்தீக்கனுடைய பாதை, ஷுஹதாக்களுடைய பாதை, சாலிஹீன்களுடைய பாதை. எனவே இஸ்லாம் என்பது மனிதன் வாழ வேண்டிய பாதை. சகோதரர்களே, இஸ்லாம் என்பது ஒரு சடங்கல்ல. ஏதோ மஸ்ஜிதுக்கு போய்விட்டு வந்து விட்டோம், நம்முடைய வேலை முடிந்து விட்டது, மஸ்ஜிதுக்கு வெளியே வந்த பிறகு என்னுடைய வேலை முடிந்து விட்டது என்று ஒருவர் நினைப்பாரேயானால் அவருக்கும் இஸ்லாமுக்கும் சம்பந்தம் இல்லை. சகோதரர்களே, ரமலானுக்கு பிறகு என்னுடைய காரியம் முடிந்து விட்டது என்று நினைப்பாரேயானால் அவருக்கும் இஸ்லாமுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நான் சொல்லவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி இருக்கிறார்கள். ஒரு இடத்திலே சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ரிவாயத் செய்கிறார்கள், மல்லம் தஸ்ததுஹு ஸலாத் மல்லம் தன்ஹு ஸலாத்து அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். யாருடைய தொழுகை கெட்ட காரியத்தை விட்டு அவரை தடுக்கவில்லையோ, யாருடைய தொழுகை கெட்ட காரியத்தை விட்டு அவரை தடுக்கவில்லையோ, லம் யஸ்தத் மினல்லாஹி இல்லா புஅதா, அவர் மார்க்கத்தை விட்டு இன்னும் தீனை விட்டு அல்லாஹ்வை விட்டு தூரமாகிக் கொண்டே போவார். சகோதரர்களே, தாய்மார்களே, கவனியுங்கள். நாம் தொழுகிறோம், ஆனால் நம்முடைய தொழுகை நம்முடைய கெட்ட காரியங்களை விட்டு தடுக்கவில்லை. அவர் வீட்டுக்கு போன பிறகு தான் என்ன பழக்கப்படி என்ன பாவங்கள் செய்கிறாரோ அந்த பாவங்கள் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு தாய் வீட்டிலே தொழுகிறார், ஆனால் வீட்டிலே பாவமான காரியங்கள் செய்வதை அனுமதிக்கிறார். பார்க்கக்கூடாதவை பார்க்கதை அனுமதிக்கிறார், கேட்கக்கூடாததை கேட்பதை அனுமதிக்கிறார். வீட்டிலே குழந்தைகள் தொழுகாமல் இருப்பதை அனுமதிக்கிறார், வீட்டிலே கணவர் தொழுகாமல் இருப்பதை அனுமதிக்கிறார், வீட்டிலே சகோதர சகோதரிகள் தொழுகாமல் இருக்கிறார்கள், அல்லாஹ்வை அஞ்சாமல் இருக்கிறார்கள், அவர் மௌனமாய் இருக்கிறார் என்றால் நான் சொல்லவில்லை தாய்மார்களே, அல்லாஹ் சொல்லுகிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறார்கள், அவருடைய தொழுகை அவரை அல்லாஹ்வை விட்டு தூரமாக்கும் என்று சொன்னார். லம் யஸ்தத் மினல்லாஹி இல்லா புஅதா. எனவே இஸ்லாம் என்பது தொழுகையோடு முடிந்து போகிற ஒரு சடங்கல்ல. தொழுகையே சடங்கல்ல, ஆனால் தொழுகையோடு முடிந்து போகிற சடங்கல்ல, ரமலானோடு முடிந்து போகிற காரியம் அல்ல, நோன்போடு முடிந்து போகிற காரியம் அல்ல. ஜக்காத்து கொடுத்து விட்டேன் என்னுடைய வேலை முடிந்து விட்டது, ஹஜ் செய்து விட்டேன் என்னுடைய வேலை முடிந்து விட்டது. இல்லை சகோதரர்களே, இஸ்லாம் என்பது 24 மணி நேரம் நம்மோடு சேர்ந்து இணைந்து நம்மை வாழ வைக்கிற ஒரு வழிகாட்டி. குர்ஆன் என்பது நம்மோடு சேர்ந்து 24 மணி நேரம் நம்மை வாழ வைக்கிற ஒரு வழிகாட்டி. எங்க வாழ வைக்கும்? சாதாரண முதல் இஸ்லாம் தொடுகிறது. எதை தொடுகிறது தெரியுமா சகோதரர்களே? மனதை தொடுகிறது. இன்றைய இஸ்லாம், அதிலும் இளைய தலைமுறையை இஸ்லாம் தொடவில்லை என்றால் மனதை மட்டும் தொடவில்லை. இஸ்லாம் தொடவில்லை என்றால் மனதை மட்டும் தொடவில்லை, மற்ற உறுப்புகளை தொடுகிறதோ என்னவோ, ஆனால் மனதை தொடுவதில்லை. இஸ்லாம் தொட விரும்புகிறது, முதலிலே மனதை தொட விரும்புகிறது. சரித்திரத்தை புரட்டுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துக்கு வாருங்கள். இது பார்க்க கூடாது, அன்றைய காலத்துக்கு வர வேண்டும். அவர்கள் பிறந்த நாடு, அவர்கள் பிறந்த தேசம், அவர்கள் பிறந்த சூழ்நிலை, உலகத்திலேயே ஆகப்பெரிய அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருந்த, அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருந்த சூழ்நிலை மக்காவுடைய சூழ்நிலை. சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. பெற்றெடுத்த குழந்தைகளை, தங்களுடைய பெண்களை, பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட கல்வனமாக இருந்திருக்க வேண்டும். பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை காரியம் இருந்த காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். ஆனால் பிறந்து அவர்களுக்கு வியாபாரத்தை பற்றியோ மற்றதை பற்றியோ எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அத்தனையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்வீர்களே, ஆனால் மனிதர்கள் நல்லவர்களாக ஆக வேண்டும் என்ற முயற்சி தான் அவர்களுடைய முழு வாழ்க்கையினுடைய முயற்சி.
மனிதர்களை தொட்டார்கள், மனிதர்களுடைய இதயங்களை தொட்டார்கள். முதலிலே சொன்னார்கள், லா இலாஹ, எந்த சக்தியும் எதையும் செய்வதில்லை, செய்வதானால் அல்லாஹ் செய்கிறான். முதல் அனாச்சாரம் இதுதான், அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறொன்றை நம்புவது. சகோதரர்களே, இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, ரப்பாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வது, அதுவும் கட்டாயம். அத்தௌஹீத் ஃபிர் ருபூபிய்யத், நம்முடைய ரப் அல்லாஹ், இது ஒன்றும் கட்டாயம். இன்னொன்றும் கட்டாயம், அத்தௌஹீத் ஃபில் இபாதத், நாம் என்ன காரியங்கள் செய்கிறோமோ அது இபாதத்தும் இபாதத்தோடு சேர்ந்த மற்ற காரியங்களும் ரப் எப்படி சொல்லுகிறானோ அப்படித்தான் செய்ய வேண்டும். அதற்கு மாறாக செய்தால் இபாதத்திலே ஷிர்க் செய்தவர்களாக ஆகுவோம். அல்லாஹ்வை நாம் இரண்டு என்று சொல்லவில்லை, ஆனால் இபாதத்திலே ஷிர்க் செய்கிறோம். இபாதத்தும் ரப்புக்குத்தான், நம்முடைய மாமலாத்தும் ரப்புக்குத்தான், நம்முடைய கொடுக்கல் வாங்கலும் ரப்பு சொன்னபடிதான், நம்முடைய வியாபாரம் ரப்பு சொன்னபடிதான், நம்முடைய உடை நடை பாவனையும் ரப்பு சொன்னபடிதான், ஆண்களும் ரப்பு சொன்னபடிதான், பெண்களும் ரப்பு சொன்னபடிதான். ரப்பு எப்படி சொல்லுகிறானோ அப்படி நடப்பதற்கு பெயர் இஸ்லாம். ஒரு புறம் தௌஹீத் ஃபில் ருபூபிய்யத் இருக்க வேண்டும், இன்னொரு புறம் தௌஹீத் ஃபில் இபாதத் இருக்க வேண்டும். ஞாபகம் வையுங்கள் சகோதரர்களே, இன்றைக்கு தௌஹீத் ஃபில் ருபூபிய்யத்தை ஓரளவு நாம் யூகிக்கிறோம், ஆனால் தௌஹீத் ஃபில் இபாதத்தை பற்றி நாம் கவனிப்பதில்லை. நம்முடைய வியாபாரத்தை கூட நமக்கு ரப்பாக நாம் நினைத்து விடுகிறோம், நம்முடைய செல்வத்தை நமக்கு ரப்பாக நாம் நினைத்து விடுகிறோம். இந்த செல்வம் தான் என்னை ஆக்குகிறது, இந்த செல்வம் தான் என்னை அழிக்குகிறது. சகோதரர்களே, செல்வம் ஆக்குவதும் இல்லை, அழிப்பதும் இல்லை. சொல்ல போனால் செல்வம் தானே ஆகுவதும் இல்லை, அழிப்பதும் இல்லை. ஒரு தடவை ஒரு ஹதீஸிலே இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு கிதாபிலே பார்த்தேன். அல்லாஹ் கேட்கிறானாம், நான் மடையர்களுக்கும் ரிஸ்க் தந்திருக்கிறேன், எதற்கென்று தெரியுமா? எத்தனையோ பேர் உலகத்திலே அவர்கள் பள்ளிக்கூட பக்கம் கூட போயிருக்க மாட்டார்கள், பட்டங்கள் வாங்கி இருக்க மாட்டார்கள். பள்ளிக்கூடம் போனால் தானே வாங்குவதற்கு, பறக்க விடுகிற பட்டம் வேண்டுமானால் பார்த்திருப்பார்கள், ஆனால் பட்டமாக எதையும் பெற்றிருக்க மாட்டார்கள். அவர்கள் இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ பல பெருந்தனக்காரர்களை நான் பார்த்திருக்கிறேன், கையெழுத்து போட தெரியாது, கையெழுத்து போட தெரியாது. சில பேர் இப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கு வேலையே கையெழுத்து போடுவதுதான், ஆனால் சம்பாதிப்பது குறைவு. போட்ட கையெழுத்துக்கு ஒரு கையெழுத்துக்கு 10 ரூபா வச்சிருந்தா கூட எவ்வளவு மாசம் வந்திருக்கும். ஆனா கையெழுத்தா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் சம்பாதித்தது குறைவு. இவருக்கு கையெழுத்து போட தெரியாது, ஆனால் இவரிடத்திலே ஏராளமான பேர் கையெழுத்து போடுகிறவர் வைத்திருக்கிறார், ஏராளமான பட்டதாரிகள் அவருக்கு கீழே வேலை செய்கிறார். இவர் பட்டத்தை பார்த்தவரே இல்லை, எப்படி ரிஸ்க் கிடைத்தது? இவர் என்ன அவ்வளவு அறிவாளியா? அல்லாஹ் கேட்கிறானாம், நான் அஹ்மக்குகளுக்கு ஏன் ரிஸ்க் தருகிறேன் தெரியுமா? அஹ்மக் என்று சொன்னால் அரிய மடையர்கள், அவர்களுக்கு உலகத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, ஆனாலும் பெரிய செல்வந்தர்கள். ஏன் தருகிறேன் தெரியுமா? ஹத்தா யாலமல் ஆக்கில, ஹத்தா யாலமல் ஆக்கிலு அன்ன ரிஸ்க லைஸ பிஇஹ்தியாலின். அறிவுள்ளவர்கள் தெரிந்து கொள்வதற்காக ரிஸ்க் தங்களுடைய திறமையை கொண்டு வருவதில்லை என்று புரிந்து கொள்ளட்டும் என்பதற்காக நான் மடையர்களுக்கு ரிஸ்க் கொடுத்திருக்கிறேன்.
அறிவுள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரிஸ்குக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனாலே அறிவு வேண்டாம் என்று சொல்வதல்ல. அறிவு என்பது வேறு, இரணம் என்பது வேறு. அறிவு என்பது வேறு, சோறு என்பது வேறு. சக்தி என்பது வேறு, இரணம் என்பது வேறு. அல்லாஹ் கொடுத்தால் தானே. நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, காரிலே போகிறார், விருந்துக்கு போகிறார், காரிலே போகிறார், விருந்துக்கு போகிறார். கல்யாண வீட்டிலே ஒரு நேர சாப்பாடு 123 ரூபாய். ஒரு நேர சாப்பாடு 123 ரூபாய். போய் முதலாளியும் சாப்பிடுகிறார். டிரைவருக்கு போன உடனே சொல்லியிருப்பாரு, பாப்பா நீ முதல்ல சாப்பிட்டு வந்து கார்ல உட்கார்ந்துக்க. ஏன்னா இவர் போகும்போது டிரைவர் சாப்பிட்டு இருக்கணுமா இல்லையா? சாப்பிடாம மயக்கம் போட்டு விழுந்திருந்தா இவர் எப்படி வீட்டுக்கு போய் சேவார்? அதனால டிரைவருக்கு தெரியும், முதலாளி போறதுக்கு முன்ன அவர் போய் சாப்பிட்டு வந்திருப்பார். யாராவது கேட்டா நான் இந்த கார் டிரைவர் சொல்லுவார், உடனே விட்டுருவாங்க. இப்ப அந்த பக்கம் எஜமான் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் கோடீஸ்வரர். இந்த பக்கம் என்ன சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்? அந்த கார் டிரைவர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த கார் டிரைவர் என்ன சாப்பிடுகிறார்? அந்த 123 ரூபாய் சாப்பாட்டை 2 மடங்கு சாப்பிடுறார் போல இருக்கு. அவ்வளவு சிக்கன், அவ்வளவு மட்டன். பிறகு என்னங்க இருக்கு அதுக்கு? அந்த சாப்பாட்டை தள்ளுறதுக்கு என்னென்னவோ புளி வகை, இனிப்பு வகை, அந்த வகை, இந்த வகை, கடைசியில வாழைப்பழம். அவர் டிரைவர் சாப்பிட்டது 8 வாழைப்பழம் தான். கடைசியில இந்த பக்கம் ஒண்ணு வைக்க சொன்னார், இந்த பக்கம் ஒண்ணு வைக்க சொன்னார், இப்படி மாத்தி மாத்தி 8 வாழைப்பழம். இவர் முதலாளி என்ன சாப்பிடுறாரு தெரியுங்களா எஜமான்? நான் கொஞ்சம் டயட் கண்ட்ரோல், அதனால எனக்கு வெஜிடேரியன் கொடுங்க. அந்த வெஜிடேரியன்ல எந்த வாசம், நெய் வாசம் இருக்கக்கூடாது, தயிர் வாசம் இருக்கக்கூடாது, பால் வாசம் இருக்கக்கூடாது, எந்த வாசனையும் இருக்கக்கூடாது. நான் சொல்லுவேன், இதுக்கு பதிலாக வைக்கப்புல்லு சாப்பிடலாம். இந்த வாசனையே இல்லாத சோறாது. டாக்டர் பச்சையா சொல்றாரு, இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. பின் என்ன சார் சாப்பிடுறது? ஒரு டாக்டர் சொன்னாரா, நான் பல தடவை சொல்லி இருக்கிறேன், ஏன்னா கடைசி நேரத்தில் நீ கொஞ்சம் சந்தோஷமா போகணும், போகும்போது இப்படி காட்டிட்டு போக கூடாது. ஆமா, ரொம்ப பேர் செஞ்சிடறாங்க. என்னப்பா பயங்கரங்க, சும்மா ஒரு சாடையில முடிஞ்சு போச்சு, வயசே முடிஞ்சு போச்சு. எல்லா மருந்தெல்லாம் கொடுத்துட்டு டாக்டர் சொன்னாராம் பேஷண்ட்டுக்கு, பாருங்க ராத்திரிக்கு 2 சப்பாத்தி சாப்பிடுங்க. ஆனா சப்பாத்தின்னு சொல்லி ஒரு வாட்டுக்கு பெருசு பெருசா போட்டு சாப்பிட கூடாது, அதனால இந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு இப்படி கையை காமிச்சு சொன்னார், இப்படி 2 சப்பாத்தி சாப்பிடுங்க. இந்த அளவு சப்பாத்தி 2, எண்ணெய் இல்லாத 2 சப்பாத்தி. இவர் கேட்டாராம் கடைசி போகும்போது, சார் சாப்பாட்டுக்கு முந்தியா பிந்தியா? உண்மையில நீங்க நல்லா யாராவது யாருக்கு குறை நினைச்ச கூடாது. எனக்கு டாக்டர் தான் சொல்றாரு, எனக்கு தான் சொல்றாரு டாக்டர். ஆனா சில பேர் ரிஸ்க் துரத்துறாங்க, சில பேர் ரிஸ்க் துரத்துது. நான் சொல்லுவேன், பிரியாணி நம்மள துரத்துது, சில பேர் பிரியாணி துரத்துறாங்க. எங்க போனாலும் இப்ப கூட ஒரு ஜெயினுதீன் சாப்பிட்டா ராத்திரிக்கு ஒண்ணுமே வேணாம், வெறும் வெஜிடேரியனா? ஆமா, சும்மா கொஞ்சம் வேண்டாம். போற இடத்துல எல்லாம் கமல துரத்துது. ஆனால் சகோதரர்களே, ஒன்னு இருக்கு நம்ம சாப்பிட்டுக்கிறோம், எல்லாம் வைக்கிறது நாடுது. சில சமயத்துல வியாதிக்காரங்களுக்கு ஒரு சுப செய்தி சொல்றேன். ஹதீஸ் ஞாபகத்தில் இல்லை எனக்கு, இபாரத்தை வாசனை ஞாபகத்தில் இல்லை, ஆனா ஒரு சுப செய்தி. சில பேருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்த நாடுகிறான்.
சோழ வியாதிக்காரர்கள் மட்டும் கேளுங்க. தாய்மார்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு அம்மா கேக்குது போகும்போது, நீங்க சர்க்கரைக்கு என்ன செய்றீங்க? அந்த அம்மா சர்க்கரைக்கு எந்த டாக்டர் பாக்குறீங்க, சர்க்கரைக்கு என்ன செய்றீங்க? அந்த அம்மா சொல்றது, நான் ரேஷன் கடையிலே வாங்கிக்கிறேன். அவ்வளவு ஃபேமஸ் ஆயிடுச்சு சர்க்கரை. சாதாரணமா சர்க்கரை என்ன செய்யணும் எல்லாருக்கும் விளங்கு, சர்க்கரைக்கு என்ன மாதிரி செய்றீங்க, அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருச்சு. இப்ப பொம்பளை பேசிக்கிறாங்க, அந்த அம்மாக்கு ஹை பிரஷரா, இந்த அம்மாக்கு லோ பிரஷரா, ஏபிசிடி தெரியாது, ஆனா ஹை லோ தெரியும், சுகர் தெரியும், டயபிட்டிஸ் தெரியும், இதெல்லாம் தெரியும். எல்லாம் ஏன்னா காலம் அப்படி இருக்கு. அப்படி பெண்கள்லயும் நிறைய பேர் வியாதியஸ்தர் இருக்கிறாங்க. பிரஷர்காரங்க, சுகர்காரங்க, சால்காரங்க. ஆக மொத்தத்துல நம்ம ஈரோடு உமர் ஃபாரூக் சொல்லுவாரு, ஒரு மளிகை கடையே உள்ள இருக்கு. சர்க்கரை, உப்பு, அது இது, இப்ப உப்பு பஞ்சம் வரப்போகுது, உப்பு உடல்ல இருந்தா நல்லது, இதெல்லாம் இருக்கு. இந்த அம்மாவுக்கு நான் சொல்ல வர்றேன், யாருக்கு வியாதி இருக்கோ தாய்மார்களை நீங்க கொஞ்சம் கேளுங்க. சில பேருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்த விரும்புகிறான், ஆனால் அவர்களிடத்தில் அப்படிப்பட்ட அமல்கள் இல்லை. அந்தஸ்தை உயர்த்துவதற்கு அமல்கள் வேண்டும் அல்லவா? அமல்கள் இல்லை. என்ன செய்வது? அல்லாஹ் பார்க்கிறான், இவருக்கு ஒரு நீண்ட வியாதியை கொடுத்து விடுகிறான். அந்த வியாதியிலே அவரை சபர் செய்ய வைக்கிறான். அதன் காரணமாக அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி ஆக்குகிறான். வியாதியஸ்தர்களை சபர் செய்யுங்கள். மூமினுடைய இரண்டு ஹாலும் நல்லது. மூமின் கஷ்டப்பட்டாலும் அவருக்கு நல்லது, மூமின் சுகப்பட்டாலும் அவருக்கு நல்லது, மூமினுக்கு இரணம் கிடைத்தாலும் அவருக்கு நல்லது, மூமினுக்கு மரணம் கிடைத்தாலும் அவருக்கு நல்லது, மூமின் இருந்தாலும் அவருக்கு நல்லது, மூமின் இருந்தாலும் அவருக்கு நல்லது. ஏனென்றால் இரண்டும் அல்லாஹ்வுக்காக. வியாதி வந்தால் அவர் இதுதான் சொல்லுவார், அல்லாஹ் என்னை சோதித்திருக்கிறான். இஸ்லாமின்படி அமல் செய்தால் வியாதி வராது என்று சொன்னால் எல்லா இஸ்லாமின்படி அமல் செய்வார்கள். சில பேர் இப்படி நினைக்கிறாங்க, இஸ்லாத்தின்படி அமல் தொழுதால் ரிஸ்க் அதிகமாகுங்கிறது உண்மை. ஆனால் தொழுதவர்களையும் அல்லாஹ் சோதிப்பான் என்பதும் உண்மை. தொழுதவங்க எல்லாத்துக்கும் ரிஸ்க் லேசா கிடைச்சிருதுன்னா அவ்வளவு பேர் பள்ளியில் இருப்பாங்க. தொழுதவங்களுக்கெல்லாம் காலையில் எந்திரிச்சு பார்த்தா தங்க வீட்டுல காலையில தலைமாட்டில 1001 ரூபாய் இருக்கு. தினம் ஃபஜ்ர் தொழுதுட்டு வந்து பார்த்தா தலைமாட்டை என்ன இருக்குது? 1001 ரூபாய். யார் தொழுக வர மாட்டாங்க? எல்லாரும் வந்துருவாங்க. தொழுக வந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்பது உண்மை, அதே நேரத்திலே சோதிப்பான் என்பது உண்மை. அல்லாஹ் சொன்னபடி நடந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடை கொடுப்பான் என்பது உண்மை, அதே நேரத்தில் அல்லாஹ் சோதிப்பான் என்பது உண்மை. இவர் உண்மையிலேயே எனக்கு இபாதத்து தான் செய்கிறாரா அல்லது என்னை தட்டி கொட்டி பார்க்கிறாரா? இன்னஹும் யகீதுன கைதம் வாக்கீது கைதா. அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லுகிறான், அவர்கள் என்னை ஏமாற்றுகிறார்கள். இன்னஹும் யகீதுன கைதா. சோ அப்படி எல்லாம் செஞ்சுட்டு குர்ஆனை வச்சு அதை வச்சு அதை ஊதுபத்தி எல்லாம் பொருத்தி வச்சு அல்லாஹ் பார்க்க உனக்கு செஞ்சுட்டேன் செய்யறத நீ இதோட கட் பண்ணிக்க கலந்துக்க, நான் மத்ததெல்லாம் என் சௌரியத்துக்கு செய்யறேன். ஒரு கல்யாணம் நடக்கும்போது போய் பாருங்க, முதல்ல எல்லாம் வச்சு அஜரத்தை கூப்பிட்டு ஒரு பாத்தியா வந்து அஜரத் ஓதிட்டீங்கல்ல, நீங்க வெளியே போயிட்டீங்க, நாங்க வேற என்னென்ன செய்யணும் அவ்வளவு செய்வோம்.
என்ன எத்தனை வகைகள் சகோதரர்களே. அதிலும் இன்றைய காலத்திலே கல்யாணங்கள் விசேஷங்கள் என்பது தங்களுடைய ஸ்டேட்டஸ், தங்களுடைய தகுதியை காண்பிப்பதற்காக யாருக்காவது பிரயோஜனமாக வேண்டுமே. நான் சொல்லுகிறேன் என்று வருத்தப்பட மாட்டீர்களே. 15 ரூபாய் பத்திரிகை யாருக்கு பிரயோஜனம் சகோதரர்களே? ஒரு பத்திரிகை 15 ரூபாய், 20 ரூபாய். இன்னாருக்கு இன்னாருக்கு கல்யாணம், 25 வயசா கார்டு எழுதுனாலும் இந்த கல்யாணம் பண்ணி அவங்க அதைத்தான் செய்ய போறாங்க. நீங்க 25 ரூபாய் பத்திரிகை எடுத்தாலும் கல்யாணம் பண்ணி அதைத்தான் செய்ய போறாங்க. வித்தியாசமே கிடையாது சகோதரர்களே. நீங்க ஏழை வீட்டுல போய் பாருங்க, அங்கேயும் குழந்தை வரிசையா பிறக்குது. இங்க போய் பாருங்க, இங்க குழந்தை வரிசையா பிறக்குது. வித்தியாசமே கிடையாது. 25 வயசா கார்டுக்கும் அதே மரியாதை தான், 25 ரூபாய் பத்திரிகைக்கு அதே மரியாதை தான். ஏன் இந்த 25 ரூபாய் ஒரு ஏழை கையில கொடுத்து பாருங்களேன். ஒரு நாள் திருச்சியில அந்த தெப்பக்குளத்து பக்கத்துல ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் பக்கம் போய் நான் இப்போ சில்லறை காசு வைக்கிற பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லைன்னு ஜோபில இருக்குதுன்னு வைக்கிறது இல்லை. அன்னைக்கு ஒரு ஆசை, எங்க கடைக்கு போய் சில்லறை காசு கொடுத்தாரு, பாக்கெட்ல இருந்துச்சு. சரி, இன்னைக்காவது ஒரு ஏழை கொடுப்போம், தர்மம் செய்வோம். நம்மளை பார்த்தாலே சில பேர் நினைக்காங்க இவங்க எல்லாம் வசூல் தான் பண்ணுவாங்க. ஏன்னா மதரசாங்கிற பேர்ல இருந்தாலே அது வசூல் பண்ணுவாங்கன்னு ஒரு நினைப்பு. அப்படி இல்லை, நான் மாணவர்கள் சொல்றது இருக்கிறதுல ஏதாவது தர்மம் பண்ணுங்க, வாங்கியே பழகாதீங்க, கொடுத்தும் பழகுங்க. ஒரு நாள் உள்ள வந்துட்டாரு மதரசாவுக்குள்ள. அவர் ஏதோ பாவம் பிச்சைக்கார போல இருக்கு, ஏதோ மதரசாவுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. எல்லா பையனும் போயிட்டான். அடே இது மதரசா உள்ள வராது, மதரசா உள்ள வராது. என்ன அர்த்தம்? இருக்கிற காசுக்கு ரசீது போட்டு வாங்கிடுவாங்க. சொல்றதே இதான் சொல்ற, மதரசா உள்ள வராது. அப்ப என்ன அர்த்தம்? இங்க மதரசால நாங்க யாரும் கொடுக்க மாட்டோம், உன்கிட்ட இருக்கிறதையும் வாங்கிடுவோம். இதான அர்த்தமாகுது. மதரசாலையும் கொடுக்கணும், கொடுக்க கொடுக்க வரும் சகோதரர்களே. எங்க உலமாக்களும் கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய கிருபை இன்னைக்கு அல்லாஹ் உலமாக்களும் தாராளமாக செலவு செய்யக்கூடியவர்களா ஆயிட்டாங்க. அல்லாஹ் தஆலா கொடுக்கவும் செய்யறான். நான் சொல்லிக் கொண்டு வந்ததற்கு அனாச்சாரங்கள் என்று சொல்லும் போது இந்த திருமணத்திலே இது போன்ற விசேஷங்களிலே தங்களுடைய தகுதியை நிர்ணயிப்பதற்காக வேண்டி வீண் செலவு செய்யப்படுகிறது. அது ஒரு ஏழைக்கு கொடுக்கலாமே, அன்னைக்கு நானும் கொடுக்கலாம்னு நினைச்சு பாக்கெட்ல கைவிட்டேன். சில்லற காசு இருந்துச்சு, எங்கேயோ கடைக்கு போயிருந்து கொடுத்து சில்லற காசு இருந்துச்சு, அதனால கைவிட்டேன். கைவிட்ட காசு வந்துருச்சு. இப்படி எடுத்து பாக்குறேன், 5 ரூபாய் காசு. ஆஹா போச்சு, எப்படி கொடுக்கறது ஒரு ஆளுக்கு? எட்டனா கொடுத்தா பெருசு, 1 ரூபா கொடுத்தா அதை விட பெருசு. 5 ரூபாய் காசுங்க, அது பார்த்தா எட்டனா அளவுதான் இருக்கு. நம்ம நாட்டுடைய விவேகம் ரெண்டுக்கு வித்தியாசம் விளங்க மாட்டேங்குது. கண்ணு தெரிஞ்சாதான் ரெண்டு ஒண்ணும் தெரியும், இல்லாட்டா ஓ தெரியாது, இது ரெண்டா ஒன்னான்னு தெரியாது. இதே போல 5 காசு எட்டனா விட கொஞ்சம் மொத்தமா இருக்குதுன்னு அன்னைக்கு தான் எனக்கு விளங்குச்சு, எவ்வளவு காலத்துக்கு பிறகு. இப்போ எடுத்துட்டேன், இப்ப உள்ள போடவும் மனசு இல்ல, கொடுக்கவும் மனசு வரல. ஆனாலும் மனசை கையில புடிச்சுக்கிட்டு அவர் கொடுத்தே கொடுத்துட்டேன். சகோதரர்களே, ஒரு 5 ரூபா ஒரு ஆளு கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. 25 ரூபா பத்திரிகை 25ஆம் தேதியோட புடிச்சு போயிருமே, அதுக்கு பிறகு அந்த பத்திரிகை எதுக்காவது உபயோகப்படுமா? பாருங்க, சில பேப்பர்கள் இருக்கு, அதுக்கு 12 மணி நேரம் வேல்யூ, சில பேப்பருக்கு 24 மணி நேரம் வேல்யூ, சில பேப்பருக்கு ஒரு வாரத்துக்கு வேல்யூ, சில பேப்பருக்கு ஒரு வருஷத்துக்கு வேல்யூ, சில புஸ்தகங்களுக்கு ஒரு மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம் வேல்யூ. பிறகு காலம் மாறி போயிட்டு அதுக்கு வேல்யூ இருக்காது. மாலை மலருக்கு 12 மணி நேரம், தினமலருக்கு 24 மணி நேரம். பிறகு வாரமலர் எல்லா பேரும் சொல்லக்கூடாதுன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்கறாங்க. இதுவே பிரச்சனை. எங்க சமயத்துல எங்கேயாவது போகும்போது வரும்போது படிக்க கூடாதா? பஸ்ல போய்கிட்டு இருக்கிறார், வச்சிருக்கிறாரு, சரி சும்மா ஒரு துணுக்கு படிக்கலாமேன்னு வாங்கி படிச்சா கூட அஜர்த்து இது படிக்கிறாரா, அப்ப அஜர்த்து கெட்டு போயிட்டாரா?
எங்க இதெல்லாம் நாலு விஷயம் படிச்சா தானே தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்படின்னா இது வந்து படிக்க முடியாதனால பேரும் சொல்லக்கூடாதுன்னா ஒரு வாரத்துக்கு தான் அதுக்கு மரியாதை இருக்கு. அடுத்த வாரம் அடுத்த புஸ்தகம் வந்து அதோட மரியாதை முடிஞ்சு போயிடும். சிலது 15 நாள், மாதம் இருமுறை, 15 நாள்ல முடிஞ்சிடும். சிலது மாதம் ஒரு முறை, மாசத்தோட முடிஞ்சு போயிடும். அடுத்த மாசத்துக்கு அதுக்கு வேல்யூ இருக்காது. சில புஸ்தகங்கள் நல்ல புஸ்தகங்களா இருந்தா கூட காலம் மாறும் போது அதனுடைய மரியாதை போயிடும். இன்னைக்கு நம்மள இருக்கிறோம் புறநானூறு எத்தனை பேருக்கு தெரியும்? சீவக சிந்தாமணி எத்தனை பேருக்கு தெரியும்? நம்மள நல்ல தமிழ்ல நல்ல போதனை உள்ள நூல்கள் தான். சரிங்க, திருக்குறள் எத்தனை பேருக்கு தெரியுங்க? அந்த பஸ்ல கேட்டுக்கிட்டு வர்றாரு, இது என்ன வந்து வீரப்பன் தானே துப்பாக்கி வச்சிருப்பான், இந்த பஸ்ல துப்பாக்கு துப்பாய துப்பாய தூமலைன்னு எழுதியிருக்கு, இது எதுக்கு துப்பாக்கின்னு எழுதியிருக்குன்னு கேட்கிறாரு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமலை, அது திருக்குறள். அது இவர் கேட்கிறாரு, வீரப்பன் தான் துப்பாக்கி வச்சிருப்பான், இங்க பஸ்ல எதுக்கு துப்பாக்கி துப்பாக்கின்னு எழுதியிருக்குன்னு கேட்கிறாரு. இப்ப திருக்குறளே படிச்சு பார்க்கல. ஆனா திருக்குறள் நம்ம கைவசத்துல எப்பவும் இருக்கு, எல்லாருக்கும் படிச்சு கொடுக்குறாங்க, திருக்குறளை படிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அதை படிச்சவங்க எத்தனை பேர்? அதுக்கு ஒரிஜினலா அதுல இருக்கிற நல்ல விஷயங்களுக்குள்ள மரியாதை அது வேறு விஷயம். ஆனால் அதை படிக்கிறவர்கள் இன்றைக்கு இல்லையே. அது சில விஷயங்கள் இந்த காலத்துக்கு பொருந்தாமலும் இருக்கலாம், அதுல இருக்கிறது அதுல. ஆனால் நம்முடைய குர்ஆன் சகோதரர்களே, வீணான விஷயங்களுக்கு இந்த குர்ஆனிலே இடம் இல்லை. இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இது பூரா உலக மனித சமுதாயத்துக்கு. இந்த உலகத்திலே யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ, எங்கெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ, எந்த மூலையிலே பிறந்திருக்கிறார்களோ, அவர்கள் ஆயிரத்திலே பிறந்திருந்தாலும் சரி, குர்ஆன் இறங்கியது 600 சொச்சம், கிபி 600 சொச்சம் வருஷத்திலே இறங்கியது. இது 1000 ஆனாலும் சரி, இன்றைக்கு 2000 வந்து கொண்டிருக்கிறது. 2000க்கும் குர்ஆன் முற்றிலுமாக பொருந்தும். 2000 அல்ல 3000 வரை இந்த உலகம் இருக்குமானால் இருக்காது என்பது தெரியும். 2023 நவம்பர் மாசம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உலகம் அழிய போகுது அப்படின்னு ஒரு பத்திரிகை எழுதியிருக்கு. அந்த தேதியில கியாமத் வரப்போகுதான். அதாவது உலகம் அழிய போகுது. உலகம் அழிவதைத்தான் நாம் கியாமத் என்று சொல்லுகிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான் சகோதரர்களே, இஸ்லாம் என்பது ஒரு சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல. தாய்மார்களை நன்றாக கேளுங்கள், இஸ்லாம் என்பது ஒரு சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல, ஒரு வேடிக்கை அல்ல, விளையாட்டல்ல. இஸ்லாம் என்பது வாழ்க்கையினுடைய நெறி, வாழ்க்கையினுடைய தத்துவம். குர்ஆனை புரிய வேண்டும் சகோதரர்களே. ஆனால் இன்றைக்கு குர்ஆனை புரிய முயற்சி செய்வதே இல்லையே. குர்ஆனை நேரடியாக அரபியிலே புரிவது பாருங்க, நேரடியாக அரபியில புரியறதுக்கும் அதை தமிழில மொழிபெயர்த்து புரியறதுக்கு இடையிலே ரொம்ப வித்தியாசப்பட்டது. சரி, இப்ப அது சொல்ல நேரம் இல்லை, அது அங்கே இருக்கட்டும்.